புத்தீனமான காரியங்கள், நாம் அப்படியாப்பட்ட காரியங்களுக்கு விலகி இருக்க வேண்டும். அவன் எப்படி புத்தீனமா நடப்பான், நம்ம விட்டு கிடக்கணும். பாருங்க, அவங்களோடு போய் இணைவதற்கு கற்றுக்கொள்ளுங்க, அவர்களோடு போய் நம்ம சேர்ந்து கொள்வது கற்றுக்கொள்ளுங்க. அப்படியாப்பட்ட காரியங்களை ஒரு மனிதன் விட்டு விட, எது புத்தீனமாய் மாற்றுது நம்மளை, எது புத்தீனமான காரியங்களை கொண்டு வருது, அதுவும் பாளையத்தினுடைய இச்சைகளுக்கு விலகி ஓட வேண்டும். நாம் இருக்கக்கூடிய இடங்களிலே எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு சில இச்சைகள் இருக்கிறது. அப்படியாப்பட்ட இச்சைகள் உன் பாளையத்துல என்ன பண்ணும்னா, இருக்கிற காரியங்கள் உன்னை என்ன பண்ணும், வழி விலக பண்ணும். உன் பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்க சரியில்லைன்னு சொன்னா, சரியில்லைன்னா விட்டுட்டு போயிடு. அவங்க சரியில்லை பார், சரியில்லை பார், சரியில்லை பார், சரியில்லை பண்ணி பார்த்தீங்கன்னா நீ சரியில்லாம போயிடுவேன். நிறைய நேரத்தில் அதை விட்டு விலக சொல்லுகிறார். எப்படி விலக வேண்டும், ஒரு மனிதன் எப்படி ஓட வேண்டும், ஏன் ஓட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வேதம் நாங்கள் சொன்னேன். ஒரு பில்டிங் பாருங்க, ஒரு சரிஞ்சு தப்புன்னு விழுதுன்னு சொன்னா அந்த இடத்துல நின்று பொறுமையா நடப்பினா மேலே வந்து விழுந்துரும். நீ